ஹண்ட்ரட் பர்சன்ட் மன அழுத்தம் குறைஞ்சி மன அமைதிக்கு வந்துடுவீங்க. இயற்கையாகவே எல்லாருக்கும் வருங்க. நம்மளாம் என்ன தெரியுங்களா நினைக்கிறோம், அதை அடக்கணும் அதை அடக்கணும், அது நமக்கு இருக்கக்கூடாது, அது கெட்டது கெட்டதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நமக்கு அதை அடக்க முடியல. அந்த குதிரையை அடக்கிறதுக்கு அவன் என்ன செஞ்சான், மற்றவங்க எல்லாம் வந்தவங்க எல்லாம் அதை அடக்கணும், அடக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள்னு பார்த்தாங்க. இவன் மட்டும்தான் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதை எப்படி செயல்பட்டால் அது நம்மளோட இணையும் அப்படிங்கிற முயற்சியை செஞ்சனால தான் அந்த குதிரையை அந்த இளைஞனால் அடக்க முடிஞ்சுது. அதே போல் நம்ம வாழ்க்கையிலைங்க மனுஷை நம்ம கட்டுப்படுத்த முடியாது, அடக்க முடியாது. அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா அது சாத்தியக்கூறுகளே இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த எண்ணங்கள் நிறைய வரும், நெகட்டிவ் எண்ணங்களும் வரும், அதை ஒரு ரீஅலைன்மெண்ட் பண்ணலாம். அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ், அந்த மன உளைச்சலை, அந்த மன வேதனையை எப்படி அந்த மன அமைதி கொண்டு வருதுங்கிறதுக்கு தான் ஒரு ஏழு வழிகள் சிறப்பாக நான் சொல்கிறேங்க. ஒவ்வொரு வழிகளையும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. நான் ஒரு ஈஸியான ப்ராக்டிஸ் தான் நான் சொல்லியிருக்கேன், எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நான் சொல்ல. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். அதாவது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த மன அழுத்தம், அதாவது இந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிறியவங்கள்லேருந்து பெரியவங்களை வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனை, ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்களை கேட்டால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், நான் டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் இன்றைய காலகட்டம், இதுதான் உண்மை. சரி, ஓகே, இந்த மன அழுத்தத்திலிருந்து எப்படி நம்ம வெளியில் வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. அந்த மன அழுத்தத்திலிருந்து எப்படி வெளியில் வரலாங்கிறது ஒரு மிகப்பெரிய சவால். ஏன்னா அந்த மன அழுத்தத்திலிருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம மனசை கையாளுற ஒரு யுத்திகள் நமக்கு தெரியணும். ஸோ அந்த மனசை கையாளுற யுத்திகள் நமக்கு தெரிஞ்சால் அற்புதமாக நாம் இதிலிருந்து ரிலீஸ் ஆகிடலாம். அதை எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிறது தான் நம்ம மனசை எப்படி கையாளணுங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. சில வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கேன். ஒரு அற்புதமான ஏழு வழிமுறைகளை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக நமக்கு அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்லேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலான்னு சொல்லியிருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அற்புதமாக என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்களோட அற்புதமாக பேசுகிறேன். பேசிட்டு நலமாக சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு கதையை நம்ம பார்த்துடலாங்க. ஒரு நாட்டினுடைய ராஜா நிறைய குதிரைகளை வளர்த்தினார். அதில் அவருக்கு மிகவும் பிடித்தமான குதிரை ஒன்று இருந்தது. அது என்ன ஆச்சுன்னாங்க, ஒரு காலகட்டத்தில் யாருக்குமே அடங்கலை. ராஜாவே போனால் கூட உதைக்கிற அளவுக்கு அந்த குதிரை வந்து செயல்பாடுகள் இருந்ததுனால எல்லா வீரர்களுமே பயந்துட்டாங்க. அந்த குதிரையை நம்ம அடக்கவே முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியலைங்க ராஜா, ஏதாவது ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட அந்த வீரர்கள் சொல்கிறாங்க. உடனே அந்த அரசருக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. ஏன்னா ரொம்ப பிடிச்ச அன்பான குதிரை இந்த மாதிரி இருக்கே, என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ரொம்ப மிக மன அழுத்தத்தில் இருந்தார். உடனே என்ன சொல்கிறாரு, சரி ஓகே, ஊர் மக்களுக்கு ஒரு செய்தியை பரப்புங்க, இந்த குதிரையை யார் அடக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒரு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஊர் முழுக்க அந்த செய்தியை பரப்புகிறாங்க. பார்த்திங்கன்னா நிறைய பேர் வராங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பத்து பேர் இருபது பேர் வராங்க. ஆனால் அந்த குதிரையை அடக்கவே முடியல, என்ன செய்யறதுன்னே தெரியல. சாரி ராஜா, எங்களால் முடியல, இந்த குதிரை வந்து ரொம்ப ஒரு ஹார்டாக இருக்குது, இதனோட செயல்பாடுகள் ஒன்றுமே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டாங்க. அந்த நேரத்தில் ஒரு இளைஞன் வந்தான். ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து வந்துட்டு, நான் இந்த குதிரையை அடக்கிறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டவுடனே அந்த ராஜா பார்த்தாரு, என்னடா ரொம்ப சின்ன பையனாக இருக்கிற, நீ எப்படிடா அதை அடக்குவ, ரொம்ப அது யாரோ பெரியவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டாங்க, குதிரையை பண்ணைகள் வச்சு நடக்கிற நடத்துகிறவங்களும் வந்து பார்த்துட்டாங்க, அதை அடக்கவே முடியல, நீ சொல்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கையாக இல்லையே அப்படின்னு சொன்னவுடனே, இல்லை ராஜா, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு டைம் கொடுங்க, எத்தனை மாதங்கிறது என்னால் சொல்ல முடியல, இந்த குதிரையை நான் முயற்சி செஞ்சு அதை நான் என்னோடய இதுக்கு நான் கொண்டு வர பார்க்குறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. சரின்னு சொல்லி அந்த ராஜாவும் சரின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா அந்த இடத்துல அந்த குதிரையை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால சரி நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இளைஞன் கஷ்டப்பட்டு தான் அந்த குதிரையை இழுத்துட்டு போகிறார். ஒரு ஆச்சரியம் என்னன்னாங்க, ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கடந்த உடனே மன்னர்கள், அந்த அமைச்சர்கள், அந்த வீரர்கள்லாம் வந்து ஒரு கார்டனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த சிறுவன், அந்த இளைஞன் அந்த குதிரை மேலே உட்காந்துட்டு வரார். மன்னருக்கு உடனே ஆச்சரியம், பரவாயில்லையே, குதிரையை எப்படி அடக்குனான்னு தெரியலையே, சரி வரட்டும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வந்த உடனே அந்த குதிரையை விட்டு அந்த இளைஞன் இறங்குறான். குதிரைக்கிட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான், அப்படியே இருங்க அப்படின்னு சொல்கிறான். அது அப்படியே இருக்குது. வந்து மன்னர்கிட்ட பேசுகிறார், எப்படிப்பா நீ இந்த குதிரையை அடக்குன அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த இளைஞன் சொல்கிறான், இல்லை ராஜா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனவுடனே நான் ஒரு இடத்துக்கு போனவுடனே இதை அவுத்து விட்டேன், என் கையிலிருந்து பிடியை தளர்த்திட்டேன், அது பாட்டுக்கு போச்சு, காடு மலை அப்படின்னு போட்டு அது பாட்டுக்கு எங்கெங்கேயோ போயிடுச்சு. அது போகிற இடத்துக்கெல்லாம் நான் போனேன், அது எப்போ தூங்குதோ அப்போ நான் தூங்கினேன், அது எப்போ சாப்பிடுதோ அப்போ நான் பக்கத்துலேயே சமைச்சு நான் சாப்பிட்டேன். இந்த மாதிரி நாட்கள் போக போக அந்த குதிரை வந்து ஒரு காலகட்டத்தில் சரி குதிரை நானும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு பக்கத்தில் போய் தொட்டேன், என்னை எதுவுமே செய்யலை. ஓகே, அந்த குதிரை வந்து நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிச்சு, என்னை ஏற்றுக்குச்சு அப்படின்னு சொல்லி நான் சில வழிமுறைகள் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்க கொடுக்க நான் என்ன சொல்கிறேனோ அதை செஞ்சது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் சொன்னான். ஸோ இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுங்க? நல்லா யோசனை பண்ணுங்க. அதாவது நம்ம மனசில் எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் வரும், வரத்தான் செய்யும். அந்த குதிரை எப்படி அடங்கவே இல்லை, அந்த மாதிரி எண்ணங்கள் இயற்கையாகவே எல்லாருக்கும் வருங்க. நம்மளாம் என்ன தெரியுங்களா நினைக்கிறோம், அதை அடக்கணும், அதை அடக்கணும், அது நமக்கு இருக்கக்கூடாது, அது கெட்டது கெட்டதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நமக்கு அதை அடக்க முடியல. அந்த குதிரையை அடக்கிறதுக்கு அவன் என்ன செஞ்சான், மற்றவங்க எல்லாம் வந்தவங்க எல்லாம் அதை அடக்கணும், அடக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள்னு பார்த்தாங்க. இவன் மட்டும்தான் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதை எப்படி செயல்பட்டால் அது நம்மளோட இணையும் அப்படிங்கிற முயற்சியை செஞ்சனால தான் அந்த குதிரையை அந்த இளைஞனால் அடக்க முடிஞ்சுது. அதே போல் நம்ம வாழ்க்கையிலைங்க மனசை நம்ம கட்டுப்படுத்த முடியாது, அடக்க முடியாது. அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா அது சாத்தியக்கூறுகளே இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த எண்ணங்கள் நிறைய வரும், நெகட்டிவ் எண்ணங்களும் வரும், அதை ஒரு ரீஅலைன்மெண்ட் பண்ணலாம். அவ்வளோதான் நம்மளால் செய்ய முடியும். ஸோ அதுக்கு என்ன வழிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ரீஅலைன்மெண்ட்னா அந்த ஒரு மன அழுத்தம் இருக்கும் பொழுது அதை ரீஅலைன்மெண்ட் செஞ்சிங்கன்னா ஒரு மன அமைதி ஏற்படும். அந்த மன அமைதி ஏற்பட்டாலே போதும், நம்மளோட ஸ்டேட், நம்மளோட நிலை பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்கும். அந்த மனநிலை இருந்தால் போதும், நம்ம தேவைகளை ஒரு அஃபர்மேஷன் மூலமாக நீங்கள் செயல்படுத்தினா உங்கள் தேவைகள் அற்புதமாக நடக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ், அந்த மன உளைச்சலை, அந்த மன வேதனையை எப்படி அந்த மன அமைதி கொண்டு வரதுங்கிறதுக்கு தான் ஒரு ஏழு வழிகள் சிறப்பாக நான் சொல்கிறேங்க. ஒவ்வொரு வழிகளையும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. நான் ஒரு ஈஸியான ப்ராக்டிஸ் தான் நான் சொல்லியிருக்கேன், எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நான் சொல்ல. அற்புதமாக நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தின் அருளால், இறைசக்தியின் அருளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சிறப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு முதல் வழி, ஒர்க் ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்குது, அதை எப்படி அந்த மனசை அமைதிப்படுத்துறதுன்னாங்க. முதல் வழி, காலையில் எந்திரிச்ச உடனே அமைதியாக உட்காருங்க. அமைதியாக உட்காரும் பொழுது அப்படியே இதுதான் meditation னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த எண்ண அலைகள் நமக்கு முன்னால் வந்து நிற்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அந்த குதிரை எப்படி அடங்கலையோ அதே மாதிரி நம்ம எண்ணங்கள் நெகட்டிவாக, ஐயோ இப்படி நடந்துட்டால் என்ன செய்கிறது, இவனுக்கு நம்ம காசு கொடுக்கலையே, அவன் வந்து நம்மளை கேட்டுருவானோ, அதை என்ன பண்ணுறது, இந்த ஆர்டர் வரலைன்னா என்ன பண்ணுறது, உறவு முறையில் இந்த மாதிரி நம்மளை பண்ணிட்டாங்களே, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பல எண்ணங்கள் வேகமாக நம்மக்கிட்ட கொட்டிக்கிட்டே இருக்கும். அக்செப்ட் பண்ணிக்கங்க, கொஞ்சம் தூரம் நின்று கவனிங்க. அந்த குதிரையை அவர் எப்படி கண்ட்ரோல் கொண்டு வந்தார், அது என்னென்ன செய்தோ அப்படியே கவனிச்சார், அவ்வளோதான். அதே போல் அந்த வர எண்ணங்களுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க. இவன் இப்படி பண்ணிட்டான், இவன் நாசமாக போயிடணும், இவன் பண்ணதுனால தான் எனக்கு ஆர்டர் போச்சு அப்படின்னு சொல்லி எந்த ரியாக்ஷனும் பண்ணாமல் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கங்க. இதை அக்செப்ட் பண்ணும் பொழுது மனசில் ஒரு பதட்டம், ஒரு வேதனை, ஒரு குழப்பம் எல்லாமே இருக்கும். பரவாயில்ல அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அமைதியாக அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீங்கள் தூரமாக நின்று அந்த நடக்கிற எண்ணங்களை அப்படியே அமைதியாக கவனிச்சுட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஓகே, இந்த சூழ்நிலைக்கு நானும் காரணமாக இருக்கேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஆகிருக்குன்னா நீங்கள் அந்த பிஸ்னஸில் லாபம் வந்துடும்னு சொல்லி நீங்கள் தான் பணத்தை போட்டீங்க. ஒரு கடன் வாங்குறீங்கன்னா சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கடன் வாங்குறீங்க. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறீங்க? டார்ச்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ கடன் வாங்கினது நம்ம தான் அப்படிங்கிறதுனால ஓகே, இதுக்கு நம்மளும் ஒரு வகையில் காரணம், ஒரு உறவு முறை பிரிவு. உடனே என்ன நினைக்கிறோம்? அவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அது கிடையாதுங்க. இந்த உறவு முறை பிரிவுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பதட்டம் பயமெல்லாம் எதுவும் இல்லாமல் கொஞ்ச நேரம் அந்த எண்ணங்கள் வரதெல்லாம் வரட்டும், நானும் காரணமாயிட்டேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்பர் கவுண்டிங் பத்துலேருந்து ஒன்று வரைக்கும் தலைகீழாக சொல்லுங்கள். பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று அப்படின்னு அமைதியாக சொல்லுங்கள். இதை சொல்ல சொல்ல என்ன ஆகும் தெரியுங்களா? அந்த ஒரு வேகமான அந்த பிரச்சனைகள், நமக்கு ஒரு துரோகம் பண்ணவங்களோட நினப்பு, ஒரு பண இழப்பு, கொடுத்தவங்க கிட்ட பணம் வரல, அத்தனை எண்ணங்களும் நம்மளை வந்து அட்டாக் பண்ணும் பொழுது நீங்கள் அந்த அக்செப்ட் பண்ணுற ஸ்டேஜில் ஓகே, இதுக்கு நானும் காரணமாக இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பர் கவுண்டிங்கை பத்துலேருந்து ஒன்று வரைக்கும் தலைகீழாக சொன்னீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மன அமைதி ஏற்படும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஒரே நாளில் வந்துடாதுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த பயிற்சியை செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்லேருந்து அந்த ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குல்ல, அவன் என்ன பண்ணிடுவானோன்னு தெரில, இவன் என்ன பண்ணிடுவானோ தெரில, அந்த பயம், வருத்தம், துக்கம், வேதனை நம்மளை விட்டு போயிட்டு அந்த ஒரு பாசிட்டிவான ஸ்டேட்டுக்கு, ஒரு மன அமைதியான ஸ்டேட்டுக்கு நீங்கள் வருவீங்க. அந்த மாதிரி ஸ்டேட் வரும் பொழுது உங்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ பாசிட்டிவாக அஃபர்மேஷனை போடுங்க. இவ்வளோ தான் விஷயங்கள். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், மனசு அமைதியாக வச்சு ஒரு ஒரு மூணாவது மனுஷனாக இருந்து வேடிக்கை பாருங்கள். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் ஒன்று செய்யலாங்க. அமைதியாக உட்காருங்க. பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான குழப்பங்கள், வேதனைகள், நம்மளை ஏமாத்தினவங்க எல்லாருமே ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க, எல்லாத்தையுமே எழுதுங்க. இது இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவங்க இப்படி செஞ்சுட்டாங்க, என்ன உங்களுக்கு வருதோ எல்லாத்தையும் எழுதுங்க. எழுதிட்டு ஒரு மேட்ச் பாக்ஸில் எடுத்து அந்த பேப்பரை எரிச்சிருங்க. எரிக்கும் பொழுது ஓகே, இதுக்கு நானும் காரணமாயிட்டேன், இருந்தாலும் இந்த பிரச்சனையை இறைவனர்களால் நான் அற்புதமாக செயல்படுத்தக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் நலமாக எனக்கு கொடுத்துட்ருக்காரு, நான் சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு அஃபர்மேஷனை அந்த இடத்துல நீங்கள் செயல்படுத்துங்க. ஸோ ஃபஸ்ட் இருந்த மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே இருக்கும். ஓகேங்களா? மூணாவது விஷயம் ஒன்று செய்யலாங்க. ரெண்டு விஷயம் நம்ம பார்த்துட்டோம். மூணாவது விஷயம், அந்த அமைதியாக உட்காந்து அப்போவும் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் பொழுது டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, ஷவர் இருக்கு இல்லைங்க, குளிக்கும்போது ஷவர், அப்படியே அந்த ஷவரில் போய் குளிங்க. குளிக்கும் பொழுது என்ன ஆகும்னாங்க, அப்படியே விழுகும் பொழுது நன்றியுணர்வை வெளிப்படுத்துங்க. நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பணத்துக்கு, பொருளுக்கு, நபருக்கு நன்றியுணர்வாக இருங்க. பணம் இழந்திருக்கலாம், உறவு முறை இழந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகள் நடந்திருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் நன்றியுணர்வை செயல்படுத்துங்க. ஏன்னா அந்த நிகழ்வுக்கு நானும் காரணம் அப்படின்னு ஏற்கனவே அக்செப்ட் பண்ணதுனால நன்றியுணர்வை மட்டும் நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு மன அமைதியாகும். அந்த மன அமைதி ஆன உடனே உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை, நான் அற்புதமாக என்னோடய நிலுவைத் தொகையை சிறப்பாக நான் செயல்படுத்துகிறேன், அந்த செயல்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் மன அமைதி வரும் பொழுது உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி அஃபர்மேஷன் நீங்கள் போட்டிங்கன்னா அற்புதமான மாற்றம் நடக்கும். நாலாவது விஷயம், இயற்கையை ரசிங்க. நம்ம இதெல்லாம் ரசிக்கிறதே இல்லை. ஒரு செடியை பாருங்கள், ஒரு மரத்தை பாருங்கள், ஒரு உயிரினங்களை பாருங்கள். ஒரு மரம் இருந்தால் போயிட்டு அது கூட பேசுங்க, உங்கள் மனதளவில் பேசுங்க. ஏன்னா இயற்கைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. ஒரு மலையை பாருங்கள், அப்படியே பார்த்து உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செயல்படுத்துங்க, அதோட பேசுங்க. ஏன் மரம் இருந்தால் கட்டி பிடிங்க. நான் சொல்கிறது விளையாட்டாக இருக்கலாம், நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அந்த ஒரு உணர்தல் தன்மையோடு நீங்கள் செயல்படும் பொழுது உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். அந்த கம்மியான உடனே உங்களுக்கு என்ன தேவை, ஒரு கல்யாணம் நடக்கணும்னா நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான மணமகள் சிறப்பாக இந்த இறைத்தன்மை சூப்பராக கிடைக்கிற சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இவ்வளோதான், சிம்பிள். ஸோ அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னா நம்மளால் அந்த இயற்கையை ரசிக்க முடியாது. அதுக்காக தான் அதை நீங்கள் விட்டுட்டு இயற்கையை ரசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம மனசு அமைதியாயிடும். ஆறாவது விஷயம், நம்ம ஆழ் மனம் எங்கே இருக்குங்க? நம்ம உடம்புல தான் இருக்குது. ஸோ அந்த உடம்பை நலமாக வச்சுக்கோங்க. ஒரு வாக்கிங் போங்க, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மினிமம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஒரு ட்ராவல் போங்க, ஒரு பஸ் பயணம் போங்க, ஒரு ட்ரெயின் பயணம் போங்க. இந்த மாதிரி ஒரு இலக்கு இல்லாமல் பயணிக்கிறது. அதாவது நீங்கள் இங்கே தான் போகணும் அப்படின்னு டெசிக்னேஷனோட போகாதீங்க, டைம்லாம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை அப்படியே போங்க. எல்லாமே பக்கத்தில் என்ன நடக்குதுங்கிறத அமைதியாக கவனிங்க. ஸோ இந்த மாதிரி நடத்தும் பொழுது நம்ம மன அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ் பார்த்திங்கன்னா ஒரு மன அமைதியாகும். அந்த மன அமைதியாகும் பொழுது ஒரு நன்றியுணர்வை வெளிப்படுத்துங்க. இறைவனர்களால் நீங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்திருப்பீங்க. பல நபர்கள், பல பொருளாதாரம், பல சொத்துக்கள், பலதை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சில இழப்புகளும் நடந்திருக்கும். அந்த கிடைச்ச பணம், பொருள், நபருக்கு நன்றி சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி செல்லும் பொழுது நம்மளோட ஒர்க் ஸ்ட்ரெஸ் பார்த்திங்கன்னா மன அமைதிக்கு வரும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். அடுத்தது கடைசியாக ஏழாவது, இரவு நம்ம படுக்கிறதுக்கு முன்னால் நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு பாருங்கள். இதில் முக்கியமாக இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம படுக்கும்போது என்ன நினைக்கிறோம்னா, காலையில் இது நடந்தது, அவன் நடந்தது, காலையில் அவனுக்கு பணம் தரணும், இந்த உறவு முறை இந்த மாதிரி சண்டை போட்டாங்க, என்ன செய்கிறதுன்னே தெரியல, என் பொண்டாட்டி என்னை மதிக்கிறதே இல்லை, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இந்த சொத்து பிரச்சனை என்ன செய்கிறதுன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத சிறப்பாக ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். அந்த தேவையை மட்டும் கேளுங்க. நீங்கள் வந்து என்னென்ன இருக்கோ பிரச்சனையெல்லாம் எதுவுமே பேசாமல் அந்த இரவு தூங்கும் பொழுது இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக கிடைக்கிற சூழ்நிலையை இந்த இறைவன் நலமாக உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் லாஸாக இருக்கலாம், பணம் வராமல் இருக்கலாம், இருக்கட்டும், உங்களுக்கு என்ன தேவைங்கிறத மட்டும் நீங்கள் கேளுங்க. இப்போ உங்கள் ஹஸ்பண்டோட சண்டையாக இருக்கலாம், நீங்கள் கேளுங்க, இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய கணவரோட நான் ரொம்ப சந்தோஷமாக நலமாக அன்பாக இருக்கிறேன், அவரும் என்கிட்ட அன்பாக இருக்கிறாரு, இறைவன் அந்த சூழ்நிலையை அற்புதமாக செயல்படுத்தி கொடுக்குறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். சூழ்நிலை அங்கே இல்லை இருந்தாலும் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது அற்புதமாக சொல்லுங்கள். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா இறைவனர்களால் என் திருமண விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ நமக்கு என்ன வாழ்க்கைக்கு தேவையோ அதை இந்த இரவு நேரம் தூங்கும் பொழுது நீங்கள் ஒரு பாசிட்டிவான அஃபர்மேஷனாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அதற்குண்டான வேலைகளை, அதற்குண்டான செயலை நம்ம தூங்கும் பொழுது, காலையில் எந்திரிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் இதை செய்ய அதை செய்யுங்கிற டைரக்ஷனை காட்டும். இன்றைக்கெல்லாம் நமக்கு ஏன் தெரியுங்களா காட்ட மாட்டேங்குது? அந்த ஒரு வருத்தம், அந்த ஒரு வேதனை, அந்த கவலையே நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுனால அடுத்த நாள் எந்திரிச்சாலும் அதே கவலை, அதே வேதனை இன்னும் ரெண்டு மடங்கு சேர்த்தி வருது. இவ்வளோ தாங்க காரணம். புரியுதுங்களா? ஸோ இந்த ஏழு விஷயங்களை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம ஒர்க் ஸ்ட்ரெஸ், நம்ம மன அழுத்தம் குறைஞ்சிரும். ஒரு மூணு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் மன அழுத்தம் குறைஞ்சி மன அமைதிக்கு வந்துடுவீங்க. அந்த மன அமைதி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை, தப்பாக கூட நடக்கலாம், நீங்கள் தேவையை பாசிட்டிவாக ஒரு உறுதிமொழின்னு சொல்லுவாங்க, ஒரு அஃபர்மேஷன் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வருங்க. செயல்படுத்துங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்குதான். இந்த செயல்படுத்துறதுல எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாங்க. மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி.